Hi friends, இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது ஒரு லேண்டோட ஏரியா நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கு பேசிக்கான ஒரு சில கன்வர்ஷன்ஸ் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லேண்டினுடைய ஏரியா கால்குலேட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ஹெக்டேர்ஸு, இயர்ஸு, சென்ட் இந்த மாதிரி நிறையா வந்து இருக்குது. அந்த கன்வர்ஷன் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பட்டா சிட்டாவாக இருக்கட்டும், எஃப்எம்பியாக இருக்கட்டும், அந்த ஏரியா வச்சு நம்ம சொல்லிடலாம் அது இத்தனை சதுரடி, இத்தனை சதுர மீட்டர் அப்படிங்கிறத ஈஸியாக வந்து சொல்லிடலாம். அதுக்கு ஒரு சில பேசிக் கன்வர்ஷன் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது ஒரு நிலத்தினுடைய எஃப்எம்பி மேப்பு. இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஹெக்ட் 1, இயர்ஸ் 86. அப்போது இது எத்தனை சென்ட் வரும் இந்த நிலம் அப்படிங்கிறது டக்குன்னு நம்ம கால்குலேட் பண்ணி சொல்லணும். அது எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு புரிஞ்சிடும் இந்த கன்வர்ஷன். அதே மாதிரி இப்போ பட்டா சிட்டாவையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நஞ்சை நிலமாக இருந்தாலும் சரி, புஞ்சை நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற நில வகையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த பரப்பு ஏரியா வந்து உங்களுக்கு ஹெக்ட் அதுக்கப்புறம் இயர்ஸில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஹெக்டேர்ஸை நம்ம ஃபுல்லாக வந்து கன்வெர்ட் பண்ணணும். அப்போதான் நம்மளுக்கு வந்து தெரியும் எத்தனை சதுர மீட்டர், எத்தனை சென்ட், எத்தனை சதுரடி அப்படிங்கிறது. ஸோ இப்போ அந்த கன்வர்ஷனை பற்றி நம்ம பேசிக்காக பார்த்துடலாம். ஒரு மீட்டர் அப்படிங்கிறது 3.28 அடி, ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு சதுர மீட்டர் அப்படிங்கிறது எத்தனை சதுர அடி அப்படின்னு பாருங்க, 10.76 சதுரடி. ஒரு சென்ட் அப்படிங்கிறது 435.6 சதுரடி கொண்டது தான் ஒரு சென்ட். அதே மாதிரி ஸ்கொயர் மீட்டர், சதுர மீட்டர்ல சொல்லணும் அப்படின்னா ஒரு சென்ட் அப்படிங்கிறது 40.46 சதுர மீட்டர். இப்போ ஒரு ஏக்கருக்கு எத்தனை சென்ட் அப்படின்னு கேட்டால் அது 100 சென்ட். அதே மாதிரி ஒரு இயர்ஸுக்கு எத்தனை சென்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 2.47 சென்ட் பரப்பளவு கொண்டது தான் ஒரு இயர்ஸ். ஒரு ஹெக்டேர்ஸ் அப்படின்னா 100 இயர்ஸ் கொண்டது தான் ஒரு ஹெக்டேர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோதான் அந்த பேசிக் கன்வர்ஷன் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இதை வச்சு ஈஸியாக நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பட்டாச்சிட்டா பார்த்தோம் இல்லைங்களா, இதில் எவ்வளோ இருக்குது, 1.68 இயர்ஸ். ஹெக்டேர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 0 தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க 1.68 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ நான் அந்த இடத்துல சும்மா வந்து போட்டுக்கிறேன் 1.68 இயர்ஸ். இப்போ இந்த இயர்ஸை நான் வந்து சென்ட்டாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா எப்படி கன்வெர்ட் பண்ணுறது? ஸோ இப்போ இயர்ஸ் எவ்வளோ, 1.68. அப்போ 1.68 இன்ட்டு 2.47, 2.47 போட்டிங்கன்னா சென்ட்டில் கிடச்சிரும். அப்போ எத்தனை சென்ட் வருது? இந்த பட்டால இருக்கக்கூடிய இந்த நிலம்னுடைய அளவு பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை சென்ட் வருது அப்படின்னு பாருங்க, 4.1496 சென்ட் வருது.
இப்போ சென்ட் நம்மளுக்கு கிடச்சிருச்சா? 4.1496 சென்ட் கிடச்சிருச்சு. அப்போ இதுலேருந்து சதுரடி வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு சென்ட்டுக்கு எத்தனை சதுரடி? இங்கே பாருங்க, 435.6 சதுரடி. அப்போ 4.1496 இன்ட்டு 435.6 போட்டிங்கன்னா உங்களுக்கு சதுரடியில் கிடச்சிரும். அப்போ எத்தனை சதுரடி வருது? 1807.56 சதுரடி வந்து வருது. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் சதுர மீட்டர் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தபடியாக அந்த எஃப்எம்பி மேப்பில் வந்து ஹெக்டேர்ஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லாமே ஹெக்டேர்ஸ் தான், பட் ஹெக்ட் வந்து 1 கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு ஹெக்டு 86 இயர்ஸ். இப்போ ஹெக்ட் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 1 இயர்ஸு 86. அப்போ அந்த வேல்யூ நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இதை டெலிட் பண்ணிடுறேன். ஹெக்ட் 1 இயர்ஸு 86 அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஹெக்ட் 1 இயர்ஸ் 86. ஒரு ஹெக்டேர்ஸ் அப்படிங்கிறது 100 இயர்ஸ். அப்போ மொத்தமாக எத்தனை இயர்ஸ் வருது? ஒரு ஹெக்டேருங்கிறது 100 அப்படின்னா 100 ப்ளஸ் 86. ஸோ 100 இந்த பக்கம் 86 இயர்ஸ் இருக்குது. அப்போ மொத்தமாக நம்மளுக்கு 186 இயர்ஸ் வருதுங்களா? ஸோ 186 இயர்ஸ் வருது. அப்போ இதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். 186 இயர்ஸு, ஒரு இயர்ஸுக்கு 2.47 சென்ட்டு. அப்போ எத்தனை சென்ட் வருது அப்படிங்கிறதுக்கு நீங்களே கால்குலேட் பண்ணலாம். 186 இன்ட்டு 2.47 போட்டிங்கன்னா எவ்வளோ? 459.42 சென்ட் வருது. 459.42 சென்ட் வருது. இதுக்கப்புறமா சென்ட்லேருந்து நீங்கள் சதுர மீட்டர் எல்லாமே ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் நம்ம எஃப்எம்பி மேப்பில் கொடுத்துருக்கக்கூடிய ஏரியாவையும் சரி, பட்டா சிட்டாவில் கொடுத்துருக்கக்கூடிய ஏரியாவும் சரி, ஈஸியாக வந்து சென்ட்டுக்கு சதுர மீட்டர் சதுர அடி எல்லாத்தையும் ஈஸியாக வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொசீஜர். ஸோ ஜஸ்ட் இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் இருந்தால் போதுமானது. அடுத்தபடியாக இந்த ஏரியா கால்குலேஷன் பண்ணுறப்பெல்லாம் நம்ம சொல்கிறது ஒன்று தான். இந்த எஃப்எம்பி மேப்பில் ஸ்கேல் அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கேல் அப்படிங்கிறது என்னென்னா, அதாவது மேப் டிஸ்டன்ஸ், இந்த ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, 1 அப்படிங்கிறது மேப் டிஸ்டன்ஸ். அதுக்கப்புறம் இந்த நிலத்துக்கு வந்து 1543 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கிரவுண்ட் டிஸ்டன்ஸ். அதாவது மேப்பில் ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது, கிரவுண்டில் 1543 சென்டிமீட்டருக்கு சமம் அப்படிங்கிறது குறிக்கிறது தான் இந்த ஸ்கேல். ஏன்னா நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா 40 மீட்டர் 50 மீட்டர் இருக்கும், அவ்வளோ பெருசுக்கு மேப் வந்து தயாரிக்க முடியாது. அப்போ அதை கன்வர்ஷன் வந்து பண்ணுறாங்க. அப்போது 15 மீட்டருங்கிறது ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. இது வந்து எல்லா நேரத்துக்கும் காமனா அப்படின்னா காமன் தான். அந்த சென்டிமீட்டர் அப்படிங்கிறது மட்டும் காமன், அந்த ஒன்று மட்டும் காமனாக இருக்கும். அதுக்கப்புறம் வர வேல்யூஸ் வந்து உங்களுக்கு மாறுபடும். இப்போ லேண்ட் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து வேல்யூஸ் அதிகமாகும், கூட்டிகிட்டே போகும். அந்த ஸ்கேல் அப்படிங்கிறது அதிகமாகும். லேண்டு அளவு வந்து கம்மியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல 500, 600, 700 அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது மேப் டிஸ்டன்ஸ், ரெண்டாவது இருக்கிறது கிரவுண்ட் டிஸ்டன்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த தகவல் முடிஞ்சதுக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள்.